என்ன நாலு முடி வீட்டில் இருக்க மொத்த துணியை வாரி எடுத்துன்னு வந்துட்டு போல இருக்குதே.
இது நாலு நாள் துணி தான், நாலு நாள் துவைக்காம வச்சிருந்தேன் அந்த துணி தான். இதுல என் துணியும் என் பசங்க துணியும் தான் இருக்கு. எங்க வீட்டுக்காரர் அவங்க துணி அவரோட துணியை அவரே தைச்சு போட்டுப்பாரு. அவர் துணிலாம் எதுவும் இல்லை, அதனால தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆமா ஆமா, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
என்ன கீதா, நீ துணி துவைக்க வரலையா? பேக்கில் எடுத்துன்னு ஊர் கிளம்பிட்டு இருக்க?
அழுக்கு துணிலாம் பேக்ல போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன்.
என்னது பேக்கில் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கியா?
ஆமா, உங்களை மாதிரி அசிங்கமா கூடையில போட்டு எடுத்துன்னு வருவாங்க. நம்ம பஸ்ல போறோம், நடந்து ஒன்றும் போல. உங்களை பஸ்ல ஏற்ற மாட்டாங்க பாருங்க. நம்ம கூட பேக்ல போட்டு எடுத்து வந்திருக்கலாமோ? தப்பு செஞ்சுட்டு இருக்கோம். சரி, இப்போ பேக்ல போட்டு எடுத்துன்னு வந்துட்ட, துவச்சிட்டு துணி எப்படி ஈர துணி எப்படி பேக்ல போட்டு எடுத்துன்னு வருவ? அதை நான் யோசிக்கலையே. சரி, காய வச்சு அப்புறம் மடிச்சு எடுத்து வச்சுன்னு வருவேன் பேக்ல. ஒழுங்கா கூடையில போட்டு எடுத்துன்னு வந்தா துவச்சி பிழிஞ்சு எடுத்துன்னு வந்து வீட்டில் காய வச்சிருக்கலாம்ல. காய வச்சு மடிச்சு பொறுமையாக சாயங்காலமா வீடு வந்து சேருமா.
ம் பஸ் வருது, பஸ் வருது, வாங்க ஏறலாம். ஏறுங்க ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, பஸ் எடுத்துட்டு போகிறாங்க.
என்னது பஸ்ஸே காலியா இருக்கு, ஒருத்தர் கூட காணோம்.
ஏக்கா, இது டிப்போல இருந்து வருது, இனிமேல் தான் போகிற வழியில் ஒருத்தர் ஒருத்தர் ஏறுவாங்க.
ஏம்மா, இது பஸ்ஸா வேற ஏதாவது நினைச்சீங்களாம்மா? அழுக்கு துணியெல்லாம் வாங்கி வந்து போட்டு வச்சிருக்கீங்க வழியில.
சார், நாங்கள் துணி துவைக்க போகிறோம் சார். ஏரிக்கு ஏரிக்கிற ஸ்டாப்பிங் நாலு டிக்கெட் கொடுங்க.
நீங்க எங்கன்னா போங்கம்மா, துணி நேரத்து முதல்ல ஓரமா வைங்க. ஜனலாம் ஏறுவாங்க, நடக்கிறதுக்கு வழி விடுங்க.
அப்பயே ரெண்டு எருமாடுக்கிட்டே சொன்ன ஓரமாக வாங்கன்னு, வழியில் வச்சுட்டு போய் நின்று வீட்டு பார்த்து இருக்குங்க பாரு, நான் திட்டு வாங்கி நிற்கேன். ஆ, அதை எடுத்து வச்சிருங்க சார்.
அம்மா, இங்க இவ்வளவு பேர் லக்கேஜ் இருக்கு, யாருது இது? டிக்கெட் வாங்குங்க.
சார் அது என் பேக் தான் சார். அது ஃபுல்லாக அழுக்கு துணி வச்சிருக்கேன். துணி துவைக்கிறது நானும் போயின்னு இருக்கேன்.
என்னது அழுக்கு துணியா? என்ன பொம்பளைங்களோ தெரியலம்மா நீங்களா.
பஸ்ஸில் சும்மா தான் போகிறோம். ஆ, இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் எடுத்துன்னு வந்திருந்தா இதில் உரிச்சிருக்கலாம்.
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது. ஆ, சப்பாத்தி மாவு எதுன்னு வந்தோன்னா நல்லா அடிச்சு பிசைஞ்சு வச்சிருந்தேன்னா வீட்டில் போய் சப்பாத்தி செய்யறதுக்கு நல்லா ஈஸியாக இருந்திருக்கும். மறந்துட்டேன் நான்.
நீங்களா மறந்துருக்கலாம், ஆனால் நான் எடுத்துன்னு வந்துக்கிறேன். வெள்ளை பூண்டு ஒரு அரை கிலோ, ஆ சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கிலோ எடுத்துன்னு வந்திருக்கேன். சும்மா தானே இருக்கும், அப்படியே உரிச்சினே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ வீட்டில் சமையலே செய்ய மாட்டேன், இதெல்லாம் உரிச்சி எதுவுமே என்ன பண்ண போறா?
ஆமாம், நான் சமைக்கிறதே இல்லையோ பார்த்தா. பஸ்ஸு நல்லா ஜில்லுன்னு காற்று வருது. ஆனால் நம்ம வீட்டில் இருந்தால் வெந்து ஊற்றுது, காற்றே வர மாட்டேங்குது. இந்த ஃபேன்லாம் ஓடுதா இல்லை ஓடாம அப்படியே சும்மா வேடி காமிக்குதான்னு தெரியல. கரண்ட் பில் மட்டும் நிறைய வருது.
ஆமாக்கா, நீ சொல்கிறது கூட சரிதான். நம்ம வீட்டில் ஃபேன்லாம் காற்றே வர மாட்டேதுல. இந்த பஸ்ஸில் போகும்போது எப்படி ஜில்லுன்னு காற்று வருதுல. இனிமே எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சுட்டு பஸ்ஸில் வந்து உட்காந்து வேண்டியதான். போய் போய் வந்துன்னு அப்படியே காற்று வாங்கி நிற்கலாம்.
இந்த ஏரோப்ளேனில் ட்ரெயின்லலாம் கேன்டீன்லாம் இருக்கும் பாரு, சாப்பாடுலாம் எடுத்து வந்து விற்பாங்க, காஃபிலாம் எடுத்து வந்து விற்பாங்களா. அந்த மாதிரி இந்த பஸ்ஸில் விற்றா கூட நல்லாயிருக்கும். இங்கே வாங்கி சாப்பிட்டு அப்படியே படுத்துட்டு காற்று வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். அந்த வசதியில் எப்போ செஞ்சு தருவாங்க தெரியல இந்த பஸ்ஸை. இன்னும் அந்த வசதியெல்லாம் வந்துச்சுன்னா நான் வீட்டுக்கே போக மாட்டேன், அப்படியே பஸ்ஸே தங்கிடுவேன்பா.
இதெல்லாம் யோசிச்சு தான் அதெல்லாம் கொண்டு வராமல் இருக்காங்க பஸ்ஸில். உங்களை மாதிரி ஆளுங்க பயந்து தான்.
நம்ம பஸ்லேயே அந்த குழந்தை குட்டிங்கெல்லாம் யாரையும் பார்க்கறது? அவங்களாம் ஸ்கூல்ல இருந்து வரதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம். பகல்ல தானே இருக்க போகிறோம் பஸ்ல.
நம்மளே வீட்டில் இருந்து நொறுக்கு தீனிலாம் எடுத்துன்னு வந்துடலாம். இந்த முறுக்கு, அதிரசம் அந்த மாதிரி எதனா ஒன்று செஞ்சு எடுத்துன்னு வந்துட்டு வச்சுக்க, ஆ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஏம்மா, ஏற்கிற ஸ்டாப்பிங் வந்துச்சு, இறங்குங்க.